இவர் அமீர் ஹம்சா ஒரு பேச்சாளர், போதகர், பங்களாதேசத்திலேருந்து வந்தவர். 9ஆம் தேதி இங்கே வந்து பேசியிருக்கார். 10ஆம் தேதி திரும்பி விட்டார். இவர் வந்து இங்கே உள்ள பங்களாதேஷி ஒர்க்கர்ஸில் அவங்களுடைய டாமிட்டரிக்கு போய், டுவாஸில் இருக்க ஒரு டாமிட்டரிக்கு போய் இந்த சொற்பொழிவை நடத்தினார். நமக்கு அவர் பேசியது தெரிய வந்தது. இவருடைய பின்னணி என்னவென்றால், ஓரளவு முஸ்லிம் அல்லாதவர்களை முஸ்லிம்கள் ஒதுக்கி வைக்க வேண்டும், அவர்களோடு ஒன்று சேரக்கூடாது. ஒரு ஆங்கிலத்தில் எக்ஸ்ட்ரீமிஸ்ட் ப்ரீச்சிங்ஸ்னு சொல்லுவோம். அந்த மாதிரி அரசாங்கம் வந்து குரான் மூலமாகத்தான் இருக்க வேண்டும், நம்மளுடைய சட்டப்படி இருக்கிற அரசாங்கம் சரியில்லை, மற்றவர்களை ஒதுக்கி அவர்களை கீழே வைத்து முஸ்லிம்கள் தான் ஆட்சி செய்ய வேண்டும், முஸ்லிம்கள் தான் மேலே இருக்க வேண்டும், முஸ்லிம்கள் முஸ்லிம் அல்லாதவர்களோடு சேரக்கூடாது, இந்த மாதிரியான வகையில் பல பேச்சுக்கள் பேசியிருக்கிறார். இவர் வந்து மற்றபடி பங்களாதேஷில் இப்பொழுது கைது செய்யப்பட்டவர், பெயில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அவருடைய விசாரணை இன்னும் முடியவில்லை. அவர் பேச்சை கேட்ட சிலர் மற்ற வகைகளில் நடவடிக்கை, அதாவது வயலண்ட் ஆக்ஷன்ஸ்ன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரியான நடவடிக்கைகளை எடுக்கிறதுக்கு, மற்றவர்களை தாக்குவதற்கு திட்டம் கூட போட்டிருக்கிறார்கள். சாதாரணமாக இந்த மாதிரியானவர் சிங்கப்பூருக்குள் வர முடியாது. ஆனால் என்ன இந்த இவருடைய கேஸில் என்ன ஆச்சுன்னா, இவருடைய பாஸ்போர்ட்டில் பேர் வந்து கொஞ்சம் வேறு மாதிரி இருந்துச்சு. அதான் நான் மற்ற இடங்கள்லையும் சொல்லியிருக்கிறேன், நமக்கு டூரிசம் ரொம்ப மிக முக்கியம். அதனால் ஏர்போர்ட்டில் வரவங்க ஓரளவு அவர்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் ரொம்ப நல்லா இருக்கணும். அதனால் ஒவ்வொருவரையும் ஒரு அரை மணி நேரம் வச்சு நம்ம கேள்வி கேட்க முடியாது. ஒரு ஜட்ஜ்மெண்ட் பண்ண வேணாம். சில பேர்கள் நமக்கு தெரியும் அவங்கள வர விடக்கூடாதுன்னு உடனே ஐசிஏ வர விடாது. இவர் வந்து ஒரு வேறொரு பேரில் வந்ததுனால, கொஞ்சம் வேறு மாதிரியான பேரில் வந்ததுனால இவர் சரியாக தெரியலை, இவருடைய பின்னணி நமக்கு தெரியலை. ஆனால் ஏற்பாடு செய்தவர்கள் நமது சட்டப்படி இவர் இங்கே வாரார், இவர் இந்த மாதிரியான ஒரு சொற்பொழிவு நடத்தப் போகிறார் என்று கூறியிருந்தால் நமக்கு தெரிந்திருக்கும் பெர்மிட் தேவை. பெர்மிட் இல்லாமல் இதை செய்திருக்கிறார்கள். அதனால் இப்போது புலனாய்வு நடந்து கொண்டிருக்கிறது, இன்வெஸ்டிகேஷன் நடந்து கொண்டிருக்கிறது, நடவடிக்கை எடுக்கப்படும்.